கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே அம்மாண்டிவிளை பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் சி. பி. எஸ். இ. பள்ளியில் குழந்தைகள் தின விழா நிகழ்ச்சி மற்றும் பசுமை எரிசக்தி குறித்த விழிப்புணர்வு கண்காட்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாணவர்கள் சொந்த முயற்சியில் உருவாக்கிய பசுமை எரிசக்தி மற்றும் நிலைத்த ஆற்றல் குறித்த படைப்புகளை கண்டு ரசித்தார். பின்னர் பள்ளியில் பயிலும் ஆயிரத்து அறுநூற்று எட்டு மாணவர்கள் தங்கள் படைப்புகளை கையில் ஏந்தி இந்தியா வரைபட வடிவில் நின்று அமைச்சர் கீதா ஜீவன் முன்னிலையில் சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். மாணவர்களின் இந்த சாதனையை அங்கீகரித்து இந்தியன் புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனம் சான்றிதழ் வழங்கியது.
உலகத்தரம். நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணை தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லக்ஷ்மி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine double four double five six double zero double five என்ற எண்ணில் அழைக்கவும்.